கெடுதல் பண்ணிட்டான், நான் அவன் நல்லதைத்தானே நினைத்தேன், நான் அவனுக்கு அல்லது அவளுக்கு நல்லதைத்தானே செய்து கொண்டு வந்தேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி ஆண்டவரே, எனக்கு ஏன் இந்த மாதிரி செஞ்சான், என்னால் மன்னிக்கவே முடியலை, என்னால் மறக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நாமும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
நாங்களாம் மனசுல வைக்க மாட்டோம் சார். இருந்தாலும் அப்படி இருப்பாரு.
ஆண்டவர் இயேசு சொல்கிறார், ஆண்டவர் தந்தையே, இவர்களை மன்னியும், அவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல், அவர் செய்வதே தவறு என்று தெரியாமல், அல்லது அவர் செய்வது குற்றம் என்று தெரியாமல் அவர்கள் செய்வது தீங்கு என்கிறார்கள். நமது குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, நமக்கு யார் துரோகம் செய்தவர்களுக்காக நாம் இப்போது அப்படி செய்யணும்னு வச்சுக்காது, அதை மறக்க முடியாது நாம் இருந்து கொண்டே இருந்தோமே என்றால் என்னவாகும்? ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ நீங்கள் இந்த ஹேண்ட்பேக் எடுத்து போறீங்க இல்லையா, ஒரு பேக் எடுத்து போட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது ஷோல்டர் பேக். அதில் நம்ம யாருக்கு நமக்கு தீங்கு செய்தார்கள் இன்னைக்கு. அப்போது நம்ம ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து போட்டோம் வச்சுக்கோங்களேன், உருளைக்கிழங்கு ஒரு தக்காளி வீட்டில் இருப்பாய். அது லூக்கா நற்செய்தி 23:43வது அதிகாரம் 23வது.
அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்றார்.
அதற்கு இயேசு, இன்று நீ என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்ப. நான் இன்பமாய் இருக்கும்ல, பேரின்பம், பெரிய இன்பம் இருக்கின்ற அந்த பேரின்ப வீட்டில் நீர் இருப்பீர். அது யார் பார்த்து சொன்னாரு?
நல்ல நல்ல கல்வன், நல்ல கல்வன்.
நல்ல கள்வனை பார்த்து. இயேசுவோடு சிலுவையில் 2 கள்வர்களை அறைந்தார்கள்.
ரெண்டு நல்ல கல்வன், நல்ல கல்வன்.
அதுல நல்ல கள்வன் மட்டும்தான் சொன்னான். அது இன்னொருத்தன் தீய கள்வன் என்ன சொன்னான்? ஏய், நீ என்ன பெரிய நீதிமானா, நீ என்ன பெரிய ஆளா, நீ என்னமோ பண்ணிய, இறந்தவர்களை உயிர்ப்பித்தாய் அல்லது மற்றவர்களுக்கான இது, இப்ப நீ இறங்கி வா, எங்களையும் விடுவி சிலுவை மரத்திலிருந்து அப்படின்னு அவன் கிண்டல் பண்ணான், கேலி பண்ணான் இல்லையா?
மெசியாவா? காப்போம். என்ன
அப்போ ஆண்டவர் அதுக்கு அந்த நல்ல கள்வன், ஏய் நீ சும்மா இரு, நம்மனாலும் பாவம் செய்தோம், தப்பு செய்தோம், குற்றம் செய்தோம், நமக்கு இது விதிக்கப்பட்டது சரியே, இது முறையே. ஆனால் அவரோ ஒன்றும் செய்யாதவர், எந்த பாவமும் அறியாதவர், நீ அவரை பழித்து இவ்வாறாக கேலி செய்வது நல்லதல்ல, உன் வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்ல கள்வன், அதை பாருங்க, கள்வன்லேயே நல்ல கள்வன் சொல்ல முடியுமா? அவன் வந்து அந்த நேரத்துல மனம் மாறுறதுனால அந்த கள்வனும் அந்த ஒரு கெட்ட செயல் செய்த குற்றம் செய்தவனும் ஒரு நல்ல ஒரு குற்றவாளியாக மாறிவிடுகிறான் இல்லையா? குற்றவாளியிலேயும் நல்ல குற்றவாளி, குற்றவாளினாக்க கிரிமினல் சொல்றாங்க இல்லையா? ஆனால் அதிலும் கூட நல்ல கள்வனாக அவன், ஏனெனில் அவர் மனம் வருந்தினார், தான் செய்தது தவறு என்று உணர்ந்து, இதோ ஒரு மா மனிதர், ஒரு கடவுளின் மகன், ஒரு புனிதரை அவர்கள், ஒரு ஒன்றுமறியாத ஒரு அப்பாவியான மனிதரை அவர்கள் இவ்வாறு துன்புறுத்துகிறார்களே, சிலுவையில் அறைகிறார்கள் என்று அவர் விசுவசித்து ஏற்றுக்கொண்டார். விசுவசித்து அவர் நம்பி ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் பெரும் பாவிக்கும் மன்னிப்பு உண்டு, எப்படியாப்பட்ட பாவிக்கும் கூட. அப்புறம் அந்த சீடரை பார்த்து என்ன சொன்னார்? இவரே உன் தாய். அருளப்பட்ட நற்செய்தி, யோவான் நற்செய்தி 10.
யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 25.
ஆண்டவர் நெறிகளை கற்றறிந்தவர் ஆர்வமிக்க உள்ளத்தோடு இயேசுவை பற்றிய செய்திகளை வந்துட்டியா?
இல்ல.
பின்னர் என்றார். இயேசு தம் தாயையும் அருகிலிருந்த தம் மற்ற சீடரையும் கண்டு, இவரே உன் மகன்
சத்தம் போடுறாங்க.
ஆமா.
என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார்.
ஆமென்.
எனக்கு ஒரு
நாம் ஆண்டவர் நற்செய்தி 27வது அதிகாரம் 46வது வசனம். மத்தேயு 27:46.
3 மணி அளவில் இயேசு ஏலி ஏலி லெமா சபக்தானி, அதாவது என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார்.
என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர்?
அங்கே நின்று கொண்டிருந்தவர்கள் சிலர் அதை கேட்டு, இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றனர்.
தாங்க முடியாம அப்படி கத்திருக்காரு.
உடனே
எனது கணவன், எனது அக்கம் பக்கத்தில் உறவினர் இவர் செய்துவிட்டார்களே, ஏன் எனக்கு இவ்வாறு நடக்கின்றது என்று நாமும் முறையிடுகின்றோம், நாமும் கதறி அழுகின்றோம். அது கடவுளுடைய அந்த மனித தன்மையை குறிப்பதோடு அவர் நம்மை போன்று, உங்களை போன்று, என்னை போன்று எல்லாவற்றையும் இன்ப துன்பம் எல்லாவற்றையும் அனுபவித்தார் என்பதை நமக்கு காட்டுகிறது இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 28வது வசனம்.
இதன் என்பதை அறிந்த இயேசு
அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்று அறிந்த இயேசு
தாகமாக இருக்கிறது.
தாகமாய் இருக்கிறது என்றார்.
தாகமாயிருக்கிறது, தாகமாயிருக்கிறது.
ரத்தமெல்லாம் ரத்தமெல்லாம் சிந்திருச்சுன்னா அல்லாவோட நிறைவேற்றணும்,
இரத்தமெல்லாம் இருந்தார். ஆண்டவர் அவர் கொடுத்த பொறுப்பை அவர் கண்ணும் கருத்துமாக அதை முடிப்பதில் அவர் தாகமாயிருந்தார்.
உயர்த்து காட்டணும்ல.
மக்களுக்கு விடுதலை, உண்மையான விடுதலை வழங்க வேண்டும் என்று அவர் தாகமாயிருந்தார். நிறைவேறிற்று. யோவான் நற்செய்தி 19:30.
அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார்.
அந்த ரசத்தை குடித்த எல்லாம் நிறைவேறிற்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்புக்கொடுத்தார்.
அந்த ரத்தத்தை, என்ன ரத்தத்தை கொடுத்தாரு? அந்த கடற்பஞ்சில ஈசப்பை காட்டி கசப்பான காட்டியை குடித்து விட்டு எல்லாம் நிறைவேறிற்று, எல்லாம் நிறைவேறிற்று.
புனித காடியை குடித்தார்.
உமது கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் தந்தையே. லூக்கா நற்செய்தி 26:46.
தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கூறி உயிர் துறந்தார்.
தந்தையே, உன் கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கத்தி தனது உயிரை ஆண்டவரே, நான் உமது திருவுளப்படி அனைத்தையும் செய்து முடித்து விட்டேன். இதோ உமது கைகளில் எனது ஆவியை, எனது உயிரை நான் ஒப்புவிக்கிறேன். எதற்காக என்னை அனுப்பினீரோ அதை நான் செவ்வனே செய்து விட்டேன்.